பகவத்கீதை கதைகள் KIRUTHIKA PRABAKARAN YouTube சேனலுக்காக மதுஷாய். போர் செய்ய மாட்டேன் என்று தேரில் அமர்ந்த அர்ஜுனனுக்கு பல உபதேசங்களை வழங்குகிறார் ஸ்ரீ கிருஷ்ணர். அர்ஜுனனுக்கு உபதேசம் வழங்குவது போல் அவர் உலக மக்களுக்கே உபதேசம் செய்கிறார். இதோ கிருஷ்ணோபதேசம் தொடர்கிறது, தொடர்ந்து கேளுங்கள். பகவத்கீதையின் இறுதிக்கட்டம். அர்ஜுனன்: கிருஷ்ணா, நீங்கள் இங்கே எனக்கு பல உபதேசங்களை கூறி என்னை போருக்கு தூண்டுகிறீர்கள். அங்கே துரியோதனன் கர்வம் கொண்டு தன்னுடைய பெருமைகளை கூறிக்கொண்டிருக்கிறான். கிருஷ்ணர்: அசுர புத்தி உடையவனுக்கு அழிவு காலம் வந்துவிட்டால் தற்பெருமை பேசுவான். தனக்கு வரப்போகும் அழிவை அவன் உணரவில்லை. அவனுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது. ஆகவே தான் தற்பெருமை பேசிக் கொண்டிருக்கிறான். அர்ஜுனா, தற்பெருமை என்பது தற்கொலைக்கு சமம். ஆகவே அந்த துரியோதனனை பற்றி நீ கவலைப்படாதே. நமது விளக்கம்: அர்ஜுனனின் வில் காண்டீபம் என்றும் அழைக்கப்படும். காண்டீபம் எனும் அந்த வில்லை யாராவது அவமதித்து பேசினால் அவர்களை நான் கொன்று விடுவேன் என்று அர்ஜுனன் சபதம் எடுத்திருக்கிறான். அர்ஜுனனின் அண்ணனாகிய யுதிஷ்டிரன் ஒரு முறை அந்த காண்டீபத்தை பற்றி தரக்குறைவாக பேசிவிட்டான். ஆகவே அர்ஜுனன் தனது அண்ணனை கொல்வதற்கு தனது வில்லை எடுத்துக்கொண்டான். அதை கிருஷ்ணர் தடுத்தார். அதற்கு அர்ஜுனன், கிருஷ்ணா, எனது காண்டீபத்தை யார் குறை கூறினாலும் அவர்களை நான் கொன்று விடுவேன் என்று சத்தியம் செய்திருக்கிறேன். ஆகவே நான் எனது மூத்த அண்ணன் யுதிஷ்டிரனை கொன்றுதான் ஆக வேண்டும். அதற்கு கிருஷ்ணர், அர்ஜுனா, நீ உனது அண்ணனை தரக்குறைவான வார்த்தைகளால் திட்டிவிடு. அப்படி திட்டினால் அது கொன்றதற்கு சமமாகிவிடும் என்று கூறினார். அதன் பிறகு அர்ஜுனன் யுதிஷ்டிரனை தகாத வார்த்தைகளால் கண்டபடி திட்டிவிட்டான். அவ்வாறு திட்டிவிட்ட பிறகு அர்ஜுனன் மிகவும் மனவருத்தமடைந்தான். அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணா, எனது பாசத்திற்குரிய அண்ணனை நான் கண்டபடி திட்டிவிட்டேனே. இதற்கு மேல் என்னால் உயிரோடு இருக்க முடியாது. இப்போதே நான் தீயை மூட்டி தற்கொலை செய்து கொள்வேன் என்று அர்ஜுனன் தற்கொலை செய்து கொள்வதற்காக தயாரானான். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனை தடுத்தார். கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, நீ உன்னை பற்றி தற்பெருமைகளை பேசு. உன்னுடைய பெருமைகளையெல்லாம் எடுத்து கூறி ஆணவமாக தற்கொலை செய்து கொண்டதற்கு சமமாகும். அதன் பிறகு அர்ஜுனன் தன்னை பற்றி தற்பெருமைகளை எடுத்து கூறினான். கடைசியில் அர்ஜுனனும் யுதிஷ்டிரனும் மன ஆறுதல் அடைந்து ஒற்றுமையாக ஆனார்கள். ஒருவனை தரக்குறைவாக பேசுவது அவனை கொல்வதற்கு சமம் என்றும், ஒருவன் தற்பெருமை பேசுவது அவனின் தற்கொலைக்கு சமம் என்றும் கிருஷ்ணன் அப்போது அர்ஜுனனுக்கு கூறினார். அர்ஜுனன், கிருஷ்ணா, உங்களிடம் உபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு எனக்கும் உங்கள் பக்தர்களுக்கும் நீங்கள் கூறும் அறிவுரைகள் என்ன? கிருஷ்ணர், நான் சொன்ன இந்த ரகசியமான கீதை உபதேசங்களை கேட்க விரும்பாதவனுக்கும் பக்தி இல்லாதவர்களுக்கும் என்னிடம் குறை காண்பவர்களுக்கும் கூறக்கூடாது. கீதா உபதேசங்களை தெரிந்து கொண்டவர்கள் அதை என்னுடைய பக்தர்களுக்கு கூற வேண்டும். அவ்வாறு கீதையை கூறுபவர்களுக்கு எப்போதும் என்னுடைய அருள் கிடைக்கும். அர்ஜுனா, நம் இருவருக்கும் நடந்த இந்த தர்ம மிகுந்த உரையாடலை எவன் படிக்கிறானோ அல்லது கேட்கிறானோ அவன் என்னையே பூஜிக்கிறான். இதை நம்பிக்கையுடனும் ஆர்வத்துடனும் இதை எந்த மனிதன் கேட்கிறானோ அவன் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுவான். அர்ஜுனா, நீ உன் மனதை ஒருமுகப்படுத்தி என் உபதேசங்களை கேட்டுக்கொண்டாயா? அஞ்ஞானம் என்ற உன்னுடைய மயக்கம் நீங்கியதா? அர்ஜுனன்: கிருஷ்ணா, எனது பகவானே, உங்கள் அருளால் எனது மனமயக்கம் அழிந்தது. என்னுடைய குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிட்டன. உங்கள் அறிவுரையை நான் ஏற்றுக்கொண்டேன். நீங்கள் எனக்கு கட்டளையிடுங்கள், அதன்படியே நடப்பேன். கிருஷ்ணர்: அர்ஜுனா, நீ எனது பக்தன். என்னை நீ சரணடைந்து விட்டதால் நீ செய்யும் செயல் அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிடு. அப்போது உன்னை பாவங்கள் சேராது. ஆகவே நீ போர் புரியாமல் இருக்காதே. நீ போர் புரிய மாட்டேன் என்று மறுத்தாலும் இயற்கை உன்னை தூண்டிவிடும். ஆகவே அர்ஜுனா, நீ உனது வில்லாகிய காண்டீபத்தை கையில் எடுத்துக்கொண்டு போருக்கு தயாராக எழுந்து நில். அர்ஜுனன்: கிருஷ்ணா, உங்களின் கட்டளைப்படியே நான் போருக்கு தயாராகிவிட்டேன். கீதையின் முடிவு. அஸ்தினாபுரம் இவ்வாறு போர் தொடங்குவதற்கு முன்பாக அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த உரையாடலை சஞ்சயன் திருதராஷ்டிரனுக்கு சொல்லிக் கொண்டிருந்தான். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அரசே, பகவான் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த அந்த அற்புதமான உரையாடலை கேட்டு எனது மனம் மகிழ்ச்சி அடைகிறது. எனக்கு வியாசரின் அருள் கிடைத்ததால் நான் இதை நன்றாக பார்க்கவும் கேட்கவும் முடிந்தது. மன்னர் யோகேஸ்வரனான கிருஷ்ணரும் காண்டீபம் ஏந்தி நிற்கும் அர்ஜுனனும் எங்கே இருக்கின்றனரோ அங்கே நீதியும் தர்மமும் வெற்றியும் அனைத்து செல்வங்களும் நிலைத்து நிற்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அரசி, நீங்கள் உங்கள் நலனை விரும்பினால் உங்கள் புதல்வர்களுக்கு அறிவுரை கூறி பாண்டவர்களுடன் சமாதானம் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். குறிப்பு: சஞ்சயனின் இந்த வார்த்தையுடன் பகவத்கீதை முடிவு பெறுகிறது. கிருஷ்ணரின் உபதேசங்களை கேட்டு அர்ஜுனனின் மனம் மிகவும் தெளிவு பெற்றது. ஆகவே அர்ஜுனன் தனது வில்லாகிய காண்டீபத்தை கையில் ஏந்தி கொண்டு மன உறுதியுடன் போருக்கு தயாராக நின்றான். அதன் பிறகு கிருஷ்ணர் தனது சங்கை ஊதினார். அதைத் தொடர்ந்து பாண்டவர் படைகளில் பலரும் தங்கள் சங்க நாதங்களை ஊதினார்கள். அதைத் தொடர்ந்து கௌரவர்களும் தங்களுடைய சங்குகளை ஊதினார்கள். பிறகு போர் தொடங்கியது. வில், அம்பு, கத்தி, ஈட்டி, கதாயுகம் போன்ற ஆயுதங்களை ஏந்திக்கொண்டு பல ஆயிரக்கணக்கான வீரர்கள் பெரும் ஆரவாரத்துடன் கூச்சல் போட்டுக்கொண்டு ஒருவருடன் ஒருவர் மோதிக்கொண்டனர். விளக்கம்: நாங்கள் போருக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காக சங்குகளை ஊதியும் பல போர் முரசுகளை அடித்தும் போர் தொடங்குவார்கள். இந்த மகாபாரத போர் மொத்தம் 18 நாட்கள் நடைபெற்றது. அர்ஜுனனுக்கும் மற்ற பாண்டவர்களுக்கும் கிருஷ்ணர் அவ்வப்போது தகுந்த ஆலோசனைகளை கூறி வந்தார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை பாதுகாப்பது கிருஷ்ணரின் கடமை. கிருஷ்ணருக்கு கௌரவர்கள் மீது எந்த பகையும் இல்லை. அவருக்கு பாண்டவர் மீது மட்டும் பாசம் இல்லை. அவருக்கு எல்லோரும் சமமானவர்கள்தான். பாண்டவர்களின் பக்கம் நியாயம் இருந்ததால் அவர் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டார். இந்த போரின் மூலம் உலக மக்களுக்கு தர்ம நியாயங்களை உணர்த்துகிறார். ஆகவே கிருஷ்ணர் பாண்டவர்களை வெற்றியடையச் செய்கிறார். பாண்டவர்களின் வெற்றிக்காக கிருஷ்ணர் பலவித சூழ்ச்சிகளை செய்கிறார். பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன் போன்றவர்களை கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் பாண்டவர்கள் வென்றனர். கிருஷ்ணர் இல்லையென்றால் அவர்களை பாண்டவர்களை தோற்கடிப்பது மிகவும் கடினம். கிருஷ்ணர் இல்லையென்றால் அவர்கள் கௌரவர்களை தோற்கடிப்பது மிகவும் கடினம். கங்காதேவிக்கும் சந்தனு ராஜாவிற்கும் பிறந்தவர் பீஷ்மர். இவர் பரசுராமனிடம் போர் பயிற்சிகளை கற்றவர். ஒருமுறை அவர் பரசுராமரையும் தோற்கடித்து விட்டார். பீஷ்மரை வெல்லக்கூடிய ஒரு வீரன் இரு படைகளிலுமே இல்லை. போர்க்களத்தில் பீஷ்மரின் வேகத்தைக் கண்டு பாண்டவர் படைகள் எல்லாம் சிதறி ஓடியது. பாண்டவர் படையில் உள்ள பல வீரர்களை பீஷ்மர் கொன்று குவித்தார். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் கூறினார், அர்ஜுனா, நமது படையில் உள்ள சிகண்டி என்ற வீரன் முற்பிறவியில் பெண்ணாக இருந்தவன். அவன் பீஷ்மரை கொல்வதற்காகவே பிறந்தவன். ஆகவே அந்த சிகண்டியை உன்னுடன் தேரில் நிறுத்தி கொண்டு நீ பீஷ்மரின் மீது அம்புகளை விடு என்றார். அதன் பிறகு சிகண்டியை அர்ஜுனன் தனது தேரில் நிறுத்தி கொண்டு பீஷ்மரின் மீது அம்புகளை விட்டான். சிகண்டி முற்பிறவியில் பெண் என்று பீஷ்மருக்கு தெரியும். ஆகவே பெண்ணின் மீது அம்பு படக்கூடாது என்று பீஷ்மர் நினைத்தார். ஆகவே பீஷ்மர் அர்ஜுனனை எதிர்த்து அம்புகளை விடவில்லை. ஆனால் அர்ஜுனன் பீஷ்மர் மீது அம்புகளை விட்டு அவரை கொன்றான். இவ்வாறு கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் பீஷ்மரை அர்ஜுனன் வென்றான். பீஷ்மரைப் போலவே துரோணரும் பாண்டவர்கள் படைகளை கொன்று குவித்தனர். இவரை கொல்வதற்காக கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் சில சூழ்ச்சிகளை கூறினார். அதன் பிறகு பீமன் அஸ்வத்தாமன் என்ற யானையை கொன்றுவிட்டு வந்தான். துரோணரின் மகன் பெயர் அஸ்வத்தாமன் ஆகும். யானையை கொன்ற பீமன் அஸ்வத்தாமனை கொன்றுவிட்டேன் என்று கத்திக்கொண்டே வந்தான். தனது மகன் மீது மிகுந்த பாசம் கொண்ட துரோணர் யுதிஷ்டிரனிடம் கேட்டார். யுதிஷ்டிரரும் துரோணரிடம் பொய் சொல்லிவிட்டார். தனது மகன் அஸ்வத்தாமன் இறந்துவிட்டதாக நினைத்து துரோணர் தனது ஆயுதங்களை போட்டுவிட்டு தேரில் அமைதியாக அமர்ந்து விட்டார். அப்போது திருஷ்டத்யுமனன் என்பவன் துரோணரின் தலையை வெட்டி சாய்த்தான். இந்த திருஷ்டத்யுமனன் துரோணரை கொல்வதற்காகவே பிறந்து வந்தவன். துரோணருக்கு தன் மகன் மீது உள்ள பாசத்தால் அப்போது ஆயுதங்களை கீழே போட்டு விடுவார் என்றும் அப்போது திருஷ்டத்யுமனன் அவனை கொன்று விடுவான் என்றும் கிருஷ்ணருக்கு தெரியும். ஆகவே கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் அந்த சூழ்ச்சிகளை கூறினார். இவ்வாறு கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் துரோணர் மாண்டார்.
கர்ணனிடம் அரவக்கணை எனும் கொடிய நாகம் இருந்தது. கர்ணனிடம் அரவக்கணை எனும் கொடிய நாகம் இருந்தது. இதை கர்ணன் அர்ஜுனன் மீது ஏவினான். அப்போது கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரை கீழே அழுத்தி விட்டார். ஆகவே அர்ஜுனன் உயிர் பிழைத்தான். ஒரு முறை கர்ணனின் தேர் சக்கரம் பூமியில் புதைந்து விட்டது. அப்போது கர்ணன் அந்த தேர் சக்கரத்தை தூக்கி கொண்டிருந்தான். நியாயப்படி அப்போது அர்ஜுனன் கர்ணன் மீது அம்புகளை விடக்கூடாது. அப்போது கிருஷ்ணர் கூறினார், அர்ஜுனா, இதுதான் தக்க சமயம். இப்போது நீ கர்ணன் மீது அம்புகளை விடு. இதை நீ செய்யாவிட்டால் அதன் பிறகு கர்ணனை உன்னால் கொல்லவே முடியாது என்று கூறினார். பிறகு தேர்ச்சக்கரம் தூக்கிக் கொண்டிருந்த கர்ணன் மீது அர்ஜுனன் அம்புகளை விட்டு கொன்றான். மாபெரும் பலசாலியான பீமன் துரியோதனனின் 99 தம்பிகளையும் கொன்றுவிட்டான். கடைசியாக துரியோதனனுடன் போர் புரிந்தான். பீமன் துரியோதனன் இருவருமே சிறந்த கதாயுத வீரர்கள். இந்த இருவருமே சமபலத்துடன் போர் புரிந்தனர். பீமன் துரியோதனனை கடுமையாக தாக்கியும் பீமனால் துரியோதனனை கொல்ல முடியவில்லை. அப்போது கிருஷ்ணர் தனது தொடையை தட்டி காட்டினார். இதை புரிந்து கொண்ட பீமன் துரியோதனனின் தொடைகளை தாக்கினான். அதனால் துரியோதனனின் தொடைகள் உடைந்து மாண்டான். இவ்வாறு துரியோதனனும் கிருஷ்ணரின் சூழ்ச்சியால் இறந்தான். இந்த மகாபாரத போரில் கௌரவ படையைச் சேர்ந்த ஜெயத்ரதன், சல்லியன், சகுனி, பகதத்தன், சால்வன், சப்சப்தர்கள், பூர்சிரவஸ் போன்றவர்களும் பாண்டவர் படையைச் சேர்ந்த அபிமன்யு, கடோத்கஜன், சிகண்டி, துருபதன், திருஷ்டத்யுமனன் போன்றவர்களும் மாண்டனர். மேலும் பல ஆயிரக்கணக்கான போர் வீரர்களும் யானைகளும் குதிரைகளும் போரில் மாண்டன. குறிப்பு: பீஷ்மர், துரோணர், கர்ணன், துரியோதனன் போன்றவர்களை கிருஷ்ணன் தனது சூழ்ச்சியால் கொன்ற பிறகு அவர்களை நல்ல சொர்க்கத்திற்கு அனுப்பி வைத்தார். ஆகவே கிருஷ்ணரால் இவர்களுக்கு நல்லதுதான் நடந்தது. மேலும் தன் கடமையை ஒழுக்கத்துடன் செய்து போரில் வீர மரணம் அடைந்தவர்களையெல்லாம் கிருஷ்ணர் நல்ல சொர்க்கலோகம் அனுப்பினார். மேலும் பகவத்கீதையின் இறுதிக்கட்டம் தொடரும், காத்திருங்கள். வரும் வாரம் வரை கிருஷ்ணோபதேசத்தின் இறுதி முடிவு பகுதி தொடரும், காத்திருங்கள் வரும் வாரம் வரை.